வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சாரத்தின் போது கரூர் கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை சந்திக்க தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் எத்தனையோ முறை அனுமதி கேட்டோம். அதற்கு இந்த தமிழக அரசு அனுமதி மறுத்திருக்கு. அதன் மாறாக தன்னோட சொந்த செலவுல பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழக தலைமைச் செயலகத்துல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க திட்டமிட்டு அதன்படி நேற்று தளபதி அவர்கள் அந்த கரூர் மக்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டு அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லியிருக்காரு. இதை வந்து சில சொந்த அறிவு கூட இல்லாத சில மனிதர்கள், சில நபர்கள் வந்து இதை வந்து ஒரு விமர்சனமா பொய்யான விளம்பரம் பண்ற செய்தியா இதை வந்து மாத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ நான் ஒன்று போடுறேன், இதுல இந்த வீடியோ பாருங்க. இந்த மாதிரி பொய்யான விமர்சனத்தையும் பொய்யான விளம்பரம் பண்ற செய்தியை போடுறவங்க இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டே இருங்க, சரிங்களா? இந்த வீடியோ பாருங்க. அந்த கரூர் மக்கள் தளபதி சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்றது இந்த வீடியோவில் தெரியும்.
நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பா இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார். சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலில் விழுந்து அழுத அழு யார் காலில்?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்புல வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட் கிடையாது. ஆனால் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க.
இல்லை, காலில் விழுந்தாலும் உங்களுக்கு எந்த எந்த மாதிரி தோணுச்சுங்கம்மா?
நம்ம புள்ள உளுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் உளுந்ததுங்க.